வணக்கம் பிரபுகளே, நான் உங்களை என்ன துபாய் அபுதாபிலேருந்து. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா போலீஸ் அதிகாரிகள் அவங்களோட பணியை சரியாக செய்கிறாங்களா அப்படின்னா காவல்துறை வந்து அவங்களுடைய வேலையை சரியாக செய்கிறாங்க. ஆனால் அவர்களை எந்த ஒரு வேலையும் செய்ய விடாமல் தடுத்து நிப்பாட்டுறது யார் தெரியுமா? இந்த அரசியல்வாதிகள் தான். அரசியல்வாதிகள் தான் அவங்க எடுக்கிற நடவடிக்கைகளை பொறுக்க முடியாமல் மேலேருந்து ஃபோன் பண்ணுறது. நான் எம்எல்ஏ பேசுகிறேன், நான் எம்பி பேசுகிறேன், நான் வட்ட செயலாளர் பேசுகிறேன், நான் ஒன்றிய செயலாளர் பேசுகிறேன். இந்த மாதிரி ஆளுங்கட்சியில் இருக்கிற ஆட்கள் ஃபோனை போட்டு காவல்துறை அதிகாரிகளை வேலை செய்யவே விடுறதில்லை, வேலை செய்யவே விடுறதில்லைங்க. இதுவே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற காலத்தில் காவல்துறை தரமாக செயல்பட்டாங்க. எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் உடனுக்குடனே தண்டனை. அவங்க ஏடிஎம்கே கட்சியில் யாராச்சும் ஒரு அமைச்சர் வந்து ஒரு தவறு செஞ்சிட்டாங்க, அது வந்து தவறு வந்து நிரூபணம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அமைச்சர் பதவி அந்த அம்மா பிடிக்கிரும், அமைச்சர் பதவியை பிடிங்கிட்டு ஆளை விட்டுரும். அந்த மாதிரி கடுமையான தண்டனைகளை கொடுக்கணுங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்யணும்? உங்கள் கட்சியில் இருக்கிறவங்க எவ்வளவோ பேர் அர அரசு அதிகாரிகளையும் மிரட்டுறாங்க, காவல்துறையும் மிரட்டுறாங்க, எல்லா பேரையும் மிரட்டுறாங்க. அவங்க வேலையை அவங்கள பார்க்கவே விடுறது இல்லைங்க. லஞ்சம் ஊழல் பெருத்து போனதுக்கு காரணமே இந்த கட்சியில் இருக்க ஆட்கள்னால தான். அவங்க வேலையை அவங்க அவங்க தான் கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்குது, அவங்க வேலையை முறையாக செய்ய விட சொல்லலாம், செய்ய விடலாம்ல. ஏன் செய்ய விட மாட்டாங்க? ஏன்னா ஆளுங்கட்சி ப்ரெஷர், அங்கிட்டு எதிர்க்கட்சியோட ப்ரெஷர். இவங்க சொல்லி சொல்லி சில அதிகாரிகள்லாம் இந்த வேலையே வேணாம், எனக்கு வேறு பக்கம் ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்கணும்னு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுறாங்க. ஒரு கேஸில் விசாரிக்கிற வர்ற ஒரு அதிகாரி இந்த கேஸை நான் விசாரிக்கலைங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வேறு பக்கம் போயிடுறேங்கன்னு சொல்லிட்டு போகிற ஆளுகள் எத்தனை பேர் இப்போ கூட நடந்துக்கிட்டு இருக்கு திமுக ஆட்சியில். அதுக்கு என்ன காரணம்ன்றீங்க? எல்லாமே இந்த ஆளுங்கட்சியினோட ஆட்கள் பண்ணுற வேலை தான். போலீஸ் வேலையை போலீஸ் வேலையை ஃப்ரீயாக அவங்க சந்தோஷமாக பார்க்க விடுங்க, அவங்க கடமையை அவங்க செய்ய விடுங்க. ஏன் நீங்கள் போய் கூட போய் நின்று தடுத்து அதை செய்யாத இதை செய்யாத அப்புறம் பார்த்துக்குவோம் இப்படி பார்த்துக்குருவோம்? ஆ ஆளுங்கட்சி என்ன நினைக்குதுன்னா நமக்கு சாதகமாக எல்லாமே நடக்கணும், எல்லாமே செய்யணும். மக்களை பற்றி கவலையே கிடையாது. ஆனால் வெளியில் சொல்லிக்கிறது மக்களுக்காக தான் நாங்கள் அப்படின்ட்டு. மக்களுக்காக நீங்கள் இருந்தால் ஏங்க தவறுகள் நடக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். ஏன் தவறுகள் நடக்குது? உங்கள் கட்சியிலே தமிழ்நாடு பூரா ஒன்றரை கோடி பேர் தொண்டர் இருக்கான். அந்த தொண்டர்கள் என்ன பண்ணுறாங்க? அந்தந்த பகுதியில் நடக்கிற சின்ன சின்ன தவறுகளை ஏன் சரி செய்ய முடியாதா சொல்லுங்கள் பார்ப்போம். காவல்துறை தான் சரி செய்யணுமா? ஏன் அந்த பகுதியில் இருக்க செயலாளர், வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர்னு சொல்கிறீங்களா, அந்த செயலாளருக்கு தெரியாமல் எது வேணாலும் நடக்குதா சொல்லுங்கள் பார்ப்போம். எல்லாமே தெரிஞ்சுதான் நடக்குது. ஆனால் அரசு அதிகாரிகளையும் சரி காவல்துறையும் சரி அதிகமாக மிரட்டுறது யாருன்னா திமுக கட்சியை சேர்ந்தவங்க தான். திமுக கட்சியை சேர்ந்தவங்க தான். அவங்க வேலையை அவங்க சரியாக பார்க்க விடுறதில்ல. அதிகாரிகள் என்ன செய்வாங்க? சரி போ அப்படின்னு அப்படியே விட்டு போயிடுறது. சில பேர் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிடுறாங்க, சில பேர் இந்த வேலையே வேணாம்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
என்ன பண்ணுறது? கஷ்டப்பட்டு சம்பாரித்து படித்து ஒரு அதிகாரத்துக்கு வந்து அந்த அதிகாரத்தை வச்சு மக்களுக்கு நல்லது செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லி எவ்வளோ பேர் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்களே. யாருக்கு என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம்.